இதுக்கு எந்த திட்டமும் வரல, எந்த ஒரு பெரிய திட்டமும் வரல, புதிய மாவட்டத்தை உருவாக்கல, புதிய மெடிக்கல் காலேஜ் கொண்டாடல, புதிய சட்ட கல்லூரி கொண்டு வரல, புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வரல, புதிய பாலம் கட்டல, புதிய சாலை அமைக்கல, புதிய தடுப்பணை கட்டல. எவ்வளவும் செய்யாம இவ்வளவு கடன் வாங்கினது. இந்த பணம் எல்லாம் எங்கே போச்சு? எங்கே போச்சு? மக்கள் கேட்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, ரெண்டு ஆண்டுக்கு முன்பாகவே நிதி நிதி அமைச்சர் திரு பல்வேல் தியாகராஜன் அவர் ஒரு கருத்தை குறிப்பிட்டார். எல்லா ஆடியோவிலையும் பார்த்திருப்பீங்க. முப்பதாயிரம் கோடியை வைத்துக் கொண்டு திரு உதயநிதி அவர்களும் திரு சபரீஸ் அவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறார் என்று அந்த ஆடியோல வெளியிட்டாங்க. இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுப்பு தெரிவிக்கல. ஆக இந்த பணமெல்லாம் எங்க போச்சு? போற இடத்துக்கு மேல இடத்துக்கு போயிருக்குது. இப்படி ஆட்சி தேவையா?